ஓம் சாந்தி. நாம் உலகத்திற்கு ஒளி மற்றும் சக்தியை கொடுக்கின்ற ஆத்மா. நாம் சுய பயிற்சியாளராக இருக்கும் ஆத்மா. நாம் மனம், சொல், செயல் மூன்றையும் சேவையில் ஒன்றாக இணைந்து செயல்படுத்தக்கூடிய ஆத்மா. நாம் மலராக ஆகியிருக்கிறோமா? தேக அகங்காரத்தில் வந்து முள்ளாக ஆகவில்லை தானே என்று நம்மை நாமே பார்க்கின்றோம். தந்தை நம்மை முள்ளிலிருந்து மலராக ஆக்குவதற்காக வந்திருக்கின்றார். நம்மை நாம் முதலில் நம்மை ஆத்மா என நிச்சயப்படுத்திக் கொள்வதால் தந்தையிடம் அன்பாக இருக்கின்றோம். நிராகார தந்தை இந்த பாக்கிய ரதத்தில் அமர்ந்திருக்கிறார் என்ற உறுதியான நிச்சயமும் இருக்கின்றது. அவர் நமக்கு பிரம்மா மூலமாக படிப்பித்துக் கொண்டிருக்கின்றார். நாம் முள்ளாக இருந்தோம், இப்பொழுது மலராக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். தந்தை படகோட்டி, தோட்டக்காரர், பாபகடேஸ்வரராக இருக்கின்றார். முள்ளாக இருக்கக்கூடிய மனிதரிலிருந்து இப்போது நாம் மலர் போன்ற தேவதைகளாக ஆவதற்கு வந்திருக்கின்றோம். இது நம்முடைய லட்சியம், குறிக்கோளாகும். நமக்குள் தெய்வீக குணங்கள் உள்ளனவா? நாம் அனைத்து குணங்களிலும் நிறைந்தவனாக இருக்கின்றனா என்று நம் மனதிற்குள் பார்க்கின்றோம். ஆத்மாக்களாகிய நம் அனைவரின் தந்தை ஒரு சிவ பகவான் ஆவார். இப்போது நாம் சங்கமயுகத்தில் புருஷோத்தமர்களாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம்.
நாம் தான் சிவாலயத்தில் இருந்தோம். இன்றிலிருந்து ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு மிகவும் சுகம் மிக்கவர்களாக இருந்தோம். இப்போது மீண்டும் அப்படி ஆவதற்காக வந்திருக்கின்றோம். இப்போது தந்தை நம்மை பாவனமாக்குவதற்காக வந்திருக்கின்றார். நாம் இப்போது கிருஷ்ணபுரிக்கு செல்கின்றோம். நாம் சொர்க்கத்தின் எஜமானன் ஆகின்றோம். தந்தையை தந்தை மூலம் தெரிந்து கொள்வதனால் நமக்கு ஆஸ்தி கிடைக்கின்றது. தந்தைதான் அனைவரையும் தூய்மையாக்குகின்றார். இப்போது உண்மையில் சத்தியமானவர் ஒரு தந்தைதான். நாம் இறை மாணவர்கள். பகவான் நமக்கு பாடம் படிப்பிக்கின்றார் என்ற நினைவிருப்பதால் ஆஹா, எனது சௌபாக்கியம். தந்தை, ஆசிரியர், குரு என்று மூன்று பாகத்தையும் பகவான் இப்போது நடித்து கொண்டிருக்கின்றார். அவர் நம்மை அவருடையவராக ஆக்குகின்றார். நாம் தந்தையை நினைவு செய்வதன் மூலமே பாவங்கள் நீங்குகின்றன. பிறகு நமக்கு ஒளி கிரீடம் கிடைத்து விடுகின்றது. தந்தை மனித சிருஷ்டியின் விதை ரூபமாக இருக்கின்றார். இது தலைகீழான கல்ப மரமாகும். நாம் இப்போது மலர்களின் உலகத்தில் மறுபிறவி எடுக்கின்றோம். நாம் ஞானம் யோகத்தை கற்பதால் வைகுண்டத்திற்கு எஜமானராக ஆகின்றோம். இப்போது நாம் தந்தையின் ஸ்ரீமத் படி தேவதையாக ஆகின்றோம். நாம் மீண்டும் சொர்க்கவாசியாவதற்காக வந்திருக்கின்றோம். இது கர்மக்ஷேத்திரமாகும். பரந்தாமத்திலிருந்து இங்கே நாம் நடிப்பை நடிப்பதற்காக வந்திருக்கின்றோம்.
நாம் தந்தையுடையவர்களாகிவிட்டால் பிறகு உலகின் ஆஸ்தியும் நம்முடையதாகும். இப்போது இந்த பழைய உலகத்தின் மீது நமக்கு வைராகியம் வந்துவிட்டது. அதிகாலையில் எழுந்து நாம் அசிரியாக வந்தோம், அசிரியாக செல்ல வேண்டும் என்று பயிற்சியை செய்கின்றோம். தந்தையின் நினைவின் மூலமாக நம்முடைய பாவக்கர்மங்கள் அழிந்து விடுகின்றன. சரீரம் ஆத்மாவின் ஆபரணமாகும். வேலை மற்றும் காரியங்கள் செய்தபடியே நாம் தந்தையை நினைவு செய்கின்றோம். இப்போது நாம் அழகாக ஆவதற்காக வந்திருக்கின்றோம். இப்போது நாம் உயர்வானவர்களாக ஆவதற்காக உயர்வான கர்மங்கள் செய்கின்றோம். நமது திருஷ்டியை தூய்மையாக ஆக்குகின்றோம். நாம் லட்சுமியை மணம் முடிப்பதற்கு தகுதியானவராக ஆகியிருக்கின்றோமா என்று நம்மை நாம் பார்க்கின்றோம். நம்மை நாம் ஆத்மா என புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்கின்றேனா என்று தினந்தோறும் முழு நாளில் தேக அபிமானத்தில் வந்து எந்த பாவகர்மமும் செய்யவில்லைதானே என்று கணக்கு பார்க்கின்றோம். உலகத்திற்கு ஒளி மற்றும் சக்தியை கொடுப்பதற்காக அமிர்த வேளையில் நினைவில் சுயத்தின் பயிற்சியின் மூலம் சக்திசாலியான வாயுமண்டலத்தை உருவாக்குகின்றோம். நமது சிரேஷ்ட நினைவின் மூலம் அனைவரையும் சக்திசாலியாக மாற்றுகின்றோம். அதிகாலை அமிர்த வேளை எழுந்து தந்தையிடம் இனிமேலும் இனிமையாக பேசுகின்றோம். அசிரீரி ஆவதற்கான பயிற்சியை நாம் செய்கின்றோம். தந்தையின் நினைவை தவிர வேறு எந்த நினைவும் வராமல் இருப்பதற்கு கவனம் கொடுக்கின்றோம்.
நமது திருஷ்டியை மிகவும் சுத்தமாக தூய்மையாக ஆக்குகின்றோம். தெய்வீக மலர்களின் தோட்டம் தயாராகிக் கொண்டிருக்கின்றது. ஆகையால் மலராவதற்கான முழு முயற்சியை செய்கின்றோம். நமது சக்திசாலியான மனநிலையின் மூலம் மனதின் சேவைக்கான சான்றிதழ் பெறக்கூடிய சுய பயிற்சியாளர் ஆத்மா நாம். மனம், சொல், செயல் மூன்று விதமான சேவையை ஒன்றாக இணைந்து செய்யக்கூடிய புத்திசாலி ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.